இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடைகளை தாக்கும் ஒட்டுண்ணிகளை கண்டறியும் வழிமுறைகள் குறித்து Chennai கால்நடை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் சவுந்தரராஜன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ நம்ம பண்ணையாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா மாடுகளை வந்து பாலுக்காகவும் ஆடுகளை வந்து இறைச்சிக்காகவும் வளர்க்குறாங்க. ஸோ இதில் அதிகமான அளவில் இந்த ஆடு மாடுகளில் தட்டை புழுக்களோ நாடா புழுக்களோ உருளை புழுக்களோ இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாடுகளாக இருந்தால் பால் குறைய காரணமாக இருக்கும். ஆடுகளாக இருந்தால் அதனுடைய உடல் எடை குறையிறதுனால அதனுடைய விற்பனை வாய்ப்பு, அதாவது இறைச்சியினுடைய மதிப்பு குறைந்து விற்பனை குறைவாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் இந்த குடற்புழுக்கள் இருக்கிறதுனால கால்நடைகள் இறக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா இப்போ வருங்காலங்களில் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து அதிகமான அளவில் ஆடு மாடுகளை அட்டைப்புழுக்கள் தாக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த ஒட்டுண்ணிகளை கால்நடையில் இருக்கிற ஒட்டுண்ணிகளை கண்டறியலாம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட ஆடு மாடுகள்லேருந்து சாணத்தை எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு அதை பரிசோதனை செஞ்சு கண்டுபிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஆடு மாடுகளோட ரத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு அதை அந்த நோயை கண்டுபிடிப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஒரு எளிய வழிமுறையாக இதை வந்து பண்ணையாளர்களும் பயன்படுத்தலாம், இல்லை கால்நடை மருத்துவர்களும் இந்த முறையை பயன்படுத்தி கால்நடைகளுக்கு ஏற்படுகிற ஒட்டுண்ணியை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக ஏற்படுகிற பொருளாதார இழப்பை நம்ம தவிர்க்கலாம். அப்படி என்ன அப்படின்னா இதனுடைய முறை, ஆடு மாடுகளில் 5 இடங்களில் நம்ம கண்களால் பார்த்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பார்த்தே அந்த நோயை கண்டுபிடிக்கலாம். உதாரணமாக இப்போ ஒரு ஆடு மாடோட ஆட்டோட கண் இமையை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அந்த கண் இமை வந்து வெளிரி ரத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த பாதிக்கப்பட்ட ஆடோ மாடோ இந்த உருளை புழுக்கள், ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய உருளை புழுக்களால் பாதிப்பாக இருக்கலாம். இந்த ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய உருளை புழுக்கள் குறிப்பாக எமாங்கஸ் சொல்லுவோம். இந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புழுக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 0.01 ml என்ற அளவில் ரத்த இழப்பை ஏற்படுத்தும். அப்போது ஒரு ஆட்டில் வந்து ஒரு 500 புழுக்கள் இருக்குது, 1000 புழுக்கள் இருக்குன்னா அந்த ரத்த இழப்பு ஏற்பட்டு ரத்த சோகை வந்துடும். ஸோ இந்த வகையான நோயை கண்டுபிடிக்கணும்னா அந்த கண்ணிமை, ஆடு மாடுகளோட கண்ணிமையை பார்த்தோம்னாலே வெளிரி இருக்குதுன்னா அதை இந்த நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். வேணுமுன்னா நீங்கள் கால்நடை மருத்துவரை அணுகி அதுக்கு உண்டான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கண் இமையோட இப்போ வந்து உலக அளவில், இந்திய அளவில், தமிழ்நாடு அளவில் கண் வண்ண அட்டை அப்படின்னு சொல்லுவோம், பமாச்சா சார்ட், கண் வண்ண அட்டை. இந்த வண்ண அட்டையில் என்ன அப்படி இருக்குன்னா கண் இமைகள் இருக்கும். அந்த கண் இமையோட ஒவ்வொரு கலர் நிறங்கள் இருக்கும். இந்த அட்டையை கண் இமையோட பொருத்தி பார்க்கும்போது இந்த அட்டையில் இருக்கிற வெளிரிய நிறம் கண் இமையோட ஒத்து போச்சுன்னா அப்போ கண் இமை வெளிரி இருக்குது அப்படின்னாக்கா இந்த ரத்தத்தை உறிஞ்சி உருளை புழுக்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம அந்த நோயை உருளை புழுக்களை கண்டறிய நம்ம கண்ணிமையை விலக்கி அதனுடைய திசுக்களை பார்த்தும் அறியலாம், இல்லைன்னா வண்ண அட்டையை வச்சும் நோயை கண்டறியலாம். இது ஒரு உதாரணம். அடுத்ததாக நம்ம மூக்கு, ஆடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கை பார்க்குறோம். மூக்கில் சளி மாதிரி ஒட்டிருந்தா அந்த சளி வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது நீர் மாதிரி கோவையாக கீழே விழாது, அந்த சளி ஒட்டிக்கிட்டே இருக்கும். இந்த கோடை காலில் நிறைய ஆடுங்களில் குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோட மூக்கில் வந்து அப்படியே சளி வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து செதுமும் போது அதிலிருந்து புழுக்களே வெளியே வரும். இந்த புழுக்கள் என்ன பண்ணால் சில நேரங்களில் மூக்கில் இருக்கும், சில நேரம் மண்டைக்குள்ளே கூட போயிட்டு ஒரு வகையான பைத்தியம் போன்ற நோயை வந்து உருவாக்கும், அதோட அறிகுறியை உருவாக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்குன்னா சளியோடு இருக்குது, கோடை காலங்களோ இல்லை குளிர்காலங்களோ சளியோட ஆடு இருக்குது அப்படின்னா இது அந்த ஆட்டோட மூக்கில் ஒரு வகையான புழுக்கள், ஈ புழுக்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், உடனே நம்ம கால்நடை மருத்துவர் அணுகி அதுக்குண்டான மருத்துவத்தை செஞ்சுக்கலாம். இது ரெண்டாவது இடம். முதல்ல நம்ம கண்ணை பார்த்தோம், ரெண்டாவது மூக்கை பார்க்குறோம், அடுத்தது வந்து ஆடு மாடுகளோட தாடையை பார்க்கணும். இந்த தாடையை தொட்டு பார்த்தோம்னா ஒரு பலூனில் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் தொடும்போது என்ன ஆகும், பலூன் இங்கே தண்ணி வந்து இங்கங்கே போகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த நீர்க்கட்டி போல் தாடை வீக்கம் இருந்தால் இந்த வகையான ஆடு மாடுகள் இப்போ வெயில் காலமாக இருந்ததுன்னா தாடை வீக்கம் இருந்தால் அந்த மாடு ஆடுகளில் தட்டை புழுக்கள் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் குளங்குட்டையில் போய் தண்ணி குடிக்க போகும், அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்டை புழுக்களை பரப்ப காரணமாக இருக்கிற அந்த நத்தைகள் இருக்கும். நத்தைகளிலிருந்து வெளியேறும் கிருமிகள் வந்து தண்ணி நீர்ப்பரப்பிலேயோ அல்லது புற்களிலேயோ இருக்கும். அந்த தண்ணியை மேய்ஞ்சி குடித்தாலோ அல்லது அந்த புற்களை மேய்ஞ்சாலோ அந்த ஆடு மாடுகளுக்கு இந்த தட்டை புழு, நங்கூர தட்டை புழுக்கள்னு சொல்லுவோம், அதன் மூலமாகவும் தாடை புழுக்கள் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சில நேரத்தில் காலையில் ஆடுகள் மாடுகள்லாம் கிராமப்புறங்களில் வந்து சாதாரணமாக போகும். மேய்ஞ்சிட்டு திரும்ப மேய்ச்சல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா தாடை வீக்கம் இருக்கும். விவசாயிகள்லாம் சொல்லுவாங்க, என்ன இது காலையில் நல்லா போச்சு, ஈவினிங் வரும்போது சரியாக வரலையே, மாலை நேரங்களில் சரியாக வரலையே, தாடை வீக்கத்தோடு வருதுன்னா இதுக்கு முழு காரணமே அந்த நிலம், அந்த குளம் குட்டையில் நத்தைகள் மூலமாக பரவக்கூடிய ஒரு வகையான நங்கூர தட்டை புழுக்களே இந்த தாடை வீக்கமாக இருக்கும். அப்போ தாடை வீக்கத்தை நீ தொட்டு பார்த்தாலே இந்த தாடை வீக்கம் மழை வெயில் காலத்தில் இருந்ததுன்னா அது நங்கூர தட்டை புழுக்களாக இருக்கும். இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் கூட சில ஆடு மாடுகளுக்கு வந்து இந்த தாடை வீக்கம் இருக்கும். அப்போ மழை காலத்தில் தாடை வீக்கம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு வகையான உருளை புழுக்கள். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ரத்தத்தை குடிக்கிற உருளை புழுக்கள் இருக்குன்னு. அந்த உருளை புழுக்கள் ரத்தத்தை அதிகமாக குடிக்கிறதுனாலையும் தாடை வீக்கம் வரும். அப்போ பாருங்கள், ஒரு தாடை வீக்கத்தை வச்சே அது அட்டை புழுக்களோட தாக்கமாக இல்லை உருளை புழுக்களின் தாக்கமாக கண்டுபிடிச்சலாம். இப்போ மூணாவது இடத்த முடிச்சிட்டோம். இப்போ நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பின்புறம், அதாவது சாணம் வெளியேறுது. சாதாரணமாக நல்ல திடகாத்திரமான ஆடு, நல்ல நிலையில் இருக்கிற ஆடு, சுகாதாரமாக இருக்கிற ஆடு அப்படின்னாக்கா அந்த ஆட்டோட சாணம் புழுக்கை வந்து அழகாக புழுக்க மாதிரி வரும், சாணம் வந்து கட்டியாக வரும். இதே இந்த ஒட்டுண்ணிகளால் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சாணம் வந்து என்ன ஆகும், கழிச்சல் மாதிரி போகும். இப்போ இந்த கழிச்சல் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆசன வாயை மட்டுமே சுற்றி இருக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால் முழுக்க இருக்கும். சில நேரத்தில் வாலெல்லாம் நனைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த சாணம் வந்து அந்த வாலை தொட்டு நனைச்சிருக்கு, இல்லை கால் முழுக்க நனைஞ்சிருக்கு, இல்லை ஆசன வாயை நனைஞ்சிருக்குன்னா அதை வச்சு நம்ம இது வந்து இந்த ஆடுகள் மாடுகள் வந்து ஒட்டுண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த நாலாவது பின்புறத்தை வச்சே அந்த கழிச்சலை வச்சே ஒரு ஒட்டுண்ணி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்படி வந்து கழிச்சல் இருந்ததுன்னா அதுக்கு காரணம் நங்கூர தட்டப்புழுக்களாக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய தட்டைப்பூச்சிகள் இருக்கும். அதே போல் வந்து இந்த ரத்தம் உறிஞ்ச உருண்டை புழுக்களாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த குடல் திசுக்களில் வளரக்கூடிய ஓரணு ஒட்டுண்ணி நோய்கள்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அந்த ஆசன வாயை பார்த்து அதில் இருக்கிற கழிச்சலை பார்த்தே நோய் கண்டுபிடிக்கிறது நாலாவது. ஐந்தாவது இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஆடுகள் வந்து விற்பனைக்கு போகும்போது பின்புறத்தை அழுத்தி பார்ப்பாங்க. அந்த ஆடு வந்து எலும்பு தோலுமா இருக்கா இல்லை சதையோடு இருக்கா, அதை வச்சு தான் அதனுடைய விலையை நிர்ணயிக்கப்படும். அப்போ நீங்கள் அந்த ஆட்டோ பின்புறத்தை அழுத்தி பார்க்கும்போது அந்த நமக்கு கைகளில் வந்து எலும்பு தட்டுப்படுது அப்படின்னா அந்த மாதிரியான ஆடுகள்லையும் பார்த்தீங்கன்னா குடற்புழுக்கள் அதிகமாக இருக்கும். அது வந்து அட்டைப்புழுச்சிகளாக இருக்கலாம், நாடா புழுக்களாக இருக்கலாம், உருளை புழுக்களாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு 5 இடங்களை, அதான் நான் சொன்னேன், கண் இமையை பார்க்கறது, இல்லைன்னா மூக்கை பார்க்கறது, மூக்கு சளி வருதான்னு, மூணாவது தாடையை பார்க்கறது, நாலாவது ஆசன வாயில் எந்த அளவுக்கு கழிச்சல் அதை நனைஞ்சிருக்குன்னு பார்க்கறது, ஐந்தாவது இடம் பின்புறத்தை அழுத்தி பார்க்கும்போது அது எலும்பு தோலுமா இருக்கா, இப்படி பார்த்து 5 இடங்களை பார்த்தே நம்ம நோயை கண்டுபிடிச்சிக்கலாம். ஏற்கனவே இன்னொன்று நான் சொன்னேன், இந்த தாடை வீக்கம், இந்த தாடை வீக்கத்தை வச்சே நம்ம சொல்லலாம். ஒருவேளை உங்களுடைய ஆடு கோடை காலத்தில் தாடை வீக்கம் வருது, இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பிளைன்ஸில் இந்த மாதிரி இடங்களில் வருது அப்படின்னா அது நங்கூர தட்டை புழுக்கள்னு சொல்லுவோம். இதே இப்போ இந்த ஊட்டி கொடைக்கானல் போல பகுதிகளில் ஒரு ஆடு வெயில் காலத்தில் தாடை வீக்கம் இருந்தால் அது வந்து காரணம் வந்து ஈரல் புழுக்களினுடைய பாதிப்பாக இருக்கலாம். ஏன்னா இப்போ அந்த குளிர் பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அட்டை புழுக்கள் வந்து அந்த ஆடு மாடுகளோட குடலில் இளம் பருவ புழுக்கள் வந்து அந்த ஈரலில் வந்து அதிகமான எண்ணிக்கையில் வந்து ஈரலை சிதைச்சி அதன் மூலமாகவும் இறப்பு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடுகள் இறந்துடும். மூக்கிலேருந்து ஆசன வாயில் மூக்கிலேருந்து ரத்தம் வெளியேறும். சில நேரங்களில் நம்ம வந்து இது தவறுதலாக கூட கிடைச்சிரும், இது வந்து ஆந்த்ராக்ஸ்ன்ற நோயினாலே இருக்குன்னு. அப்படி இல்லை, ஏன்னா இந்த அட்டை புழுக்கள்னாலும், அதாவது ஊட்டி போன்ற மலை பிரதேசங்களில் இருக்கிற ஆடுகளில் இந்த அட்டை புழுக்கள் பாதிப்புனால கூட திடீர் இறப்பு, ஆந்த்ராக்ஸ் போன்ற நோய் அறிகுறிகள் வரும். அப்போது இப்போ இது வந்து கோடை காலத்தில் ஒரு ஆடு மாடுக்கு தாடை வீக்கம். இதே நீங்கள் மழை காலத்தில் ஒரு ஆட்டுக்கு தாடை வீக்கம் வந்ததுன்னா அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது உருளை புழுக்கள், ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய உருளை புழுக்களாக வரும். சரி, இவ்வளோலாம் சொல்லிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டோங்க, ஆனால் பண்ணையாளருக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்களேன், இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா ஒரு சிறந்த வழிமுறைங்க. நீங்கள் இந்த இந்த வரும் காலங்களில் வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் அட்டைப்புழுக்களால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது அந்த அட்டைப்புழுக்கள் வராமல் இருக்க கிட்டத்தட்ட ஒரு 80-90% ஆடுகள் இறந்துடும். ஒரு ஆடு, ஒரு சாதாரண விவசாயம் 100 ஆடு வச்சுருக்கோம்னா 90 ஆடுகள் இறந்துடும். இப்போ ஒரு கணக்கு போடுங்களேன், 90 ஆடு, ஒருவேளை அது 90 ஆடு இறப்பாயிருது இல்லையா, அந்த 90 ஆடு உயிரோடு இருந்தால் 90 ஆடையும் ஒரு 5000க்கு வச்சுங்கன்னு வச்சுங்க, ஒரு 4,50,000 ரூபாய் அந்த பண்ணையாளர் வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த இறப்பை தவிர்க்கணும்னா இந்த நோய் வராமல் பார்க்கணும். ஸோ நோய் கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டேன். அப்போ நோய் தடுக்கும் முறைகள்னால் ஒரு சின்ன வைத்தியங்க. உங்கள் ஆடு அட்டைப்புழு தாக்கத்தினால மீண்டு வரணும் அப்படின்னா வருஷத்துக்கு 2 தடவை குடற்புழு நீக்க மருந்து, குறிப்பாக அந்த அட்டைப்பூச்சி நீக்க குடற்புழு மருந்தை கொடுத்தீங்க அப்படின்னா எப்போ கொடுக்கலாம்? ஒன்று இந்த குளிர்காலம்னு சொல்லுவோம், வின்டர் சீசன், அதாவது டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில் கொடுக்கலாம். அடுத்தது வந்து இப்போ வெயில் காலம் ஏப்ரல் மே ஜூனில் கொடுக்கலாம். இப்படி வருடத்தில் 2 தடவை கொடுத்தீங்கன்னா இந்த அட்டைப்பூச்சிகள் வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ரத்தத்தை குடிக்கிற அந்த உருளைப்புழுக்கள், அந்த உருளைப்புழுக்களை தடுக்கணும்னா வருஷத்தில், அதாவது 4 முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை 4 முறையோ அல்லது ஒரு முறை குறைச்சி 3 முறையோ, வருடத்திற்கு 3 அல்லது 4 முறை உருளைப்புழு நீக்க மருந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆட்டுக்கு உருளைப்புழுக்கு இல்லாமல் இறப்பு இல்லாமல் தவிர்த்திடலாம். அது மூன்றாவது, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் நிறைய புற்களை மேயும் போது ஆடுகளுக்கு வந்து நாடா புழுக்கள்லாம் கூட மருந்து அந்த பாதிப்பு வரும். இளம் கன்றுகள், இளம் ஆட்டுக்குட்டிகள் இறக்க வாய்ப்பு இருக்குது. இதை தடுக்குன்னா நாடா புழு நீக்க மருந்து கொடுத்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து எந்த விதமான இறப்பும் இல்லாமல் தடுக்கலாம். ஏன்னா இந்த குடற்புழுவுக்கு வருமுன் காப்போன்ற மாதிரி தகுந்த முறையில் தகுந்த பூச்சிகளுக்கு, அதாவது தனியாக ஒரு மருந்து அட்டைப்பூச்சியை கொல்றதுக்கு, தனியாக மருந்து நாடாப்புழு கொல்ற, தனியாக மருந்து உருளைப்புழுக்களை கொல்ற மாதிரி ஒரு மருந்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வரும் முன்னே உங்கள் ஆடுகள் இறப்புலேருந்து காப்பாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை காலத்தில் ஒரு ஆடு வந்து நிறைய கழிச்சல் வருது, தாடை வீக்கம் வருதுன்னா அந்த மழை காலத்தில் வந்து காலை வேளையிலையும் மாலை வேளையிலையும் மேய்ச்சலை தவறுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் நிறைய இளம் புழுக்கள் வந்து புற்கள் நுனியில், அந்த புற்களில் இருக்கிற பனித்துளியில் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இளம் காலை வேலை மாலை வேளைகளில் மேய்ச்சலுக்கு செல்வதை தவிர்த்தா இந்த ரத்தத்தை உறிஞ்சும் உருளை புழுக்கள் தவிர்க்கலாம். அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்து முடிந்த அளவுக்கு இந்த குளம் குட்டை, நத்தைகள் நிரம்பி இருக்கிற குளம் குட்டைகள், குறைவான அளவில் இருக்கிற குளம் குட்டைகளை தண்ணிகளை கொடுக்காம அந்த வெயில் காலத்தில் மட்டும் வீட்டிலேயே நம்ம தண்ணியை ஒரு பக்கெட்டில் ஒரு குடத்தில் வச்சு தண்ணீர் குடிக்கும் போது இந்த அட்டைப்பூச்சி மூலமாக வரக்கூடிய பாதிப்பை தவிர்க்கலாம். ஸோ பண்ணையாளருக்கு தெரிஞ்ச வேண்டியது இந்த 5 இடங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவரை அணுகி, ஸோ இந்தந்த இடங்களை பார்த்தங்க ஐயா, இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஒரு அறிகுறி தென்படுது, இது என்னென்னு அவர்கள் மூலமாகவும் கண்டுபிடிச்சி தகுந்த மருந்துகளை தகுந்த நேரத்தில் கொடுத்து நம்ம கொடுப்பது மூலமாக ஆடுகளை காப்பாற்றி அதிகமான வருமானத்தை பற்றி அந்த நம்மளுடைய பண்ணையாளர்கள் வருமானம் அதிகமாக பெற வாய்ப்பு இருக்கிறது கூறி நன்றி.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் சவுந்தரராஜன் அவர்களை 09500563853 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.